கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுங்க. இப்போ வந்து கத்தாழை ஜூஸ் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி அறுத்துக்கோணுங்க. சோத்து கத்தாழையை நல்லா முத்துனதாக பார்த்து அறுத்துட்டோம்னா ஜூஸு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து 3 அறுத்துட்டுங்க. உங்களுக்கு தேவையானது 1 வேணுனாலும் சரி, இல்லை 2 வேணுனாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையானது நீங்கள் அறுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக நான் ஜூஸ் போடுறதுனால நான் அறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஜெல்லுலாங்க வெளியே ஏற்றணுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தாழையை வந்து நம்ம இதோட கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த தோலை சீவி அது உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் நம்ம எடுத்து ஜூஸு போடுறதுக்கு ஏற்றுதுங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து இதை அடுத்து நம்ம ஜெல் எடுக்கலாங்க. அது ஒரு வீடியோவை நாங்கள் போட போகிறோம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த ஜீரகம் கொஞ்சமாக போடுறேங்க. அப்புறம் மிளகு போட்டுக்கலாங்க. மிளகு போடுறதுனால என்னென்னா சளி இருந்தாலும் சரியாகுங்க, சளி பிடிக்காதுங்க. மிளகு வந்து நம்ம கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது இப்போ வந்து நல்லா வறுத்து இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கொஞ்சமாக மெதுவாக அடுப்பை வச்சுங்க. அதைய வந்து நம்ம லேசாக வறுத்தோம்னா, கொஞ்சம் லேசாக வறுக்கணுங்க. வறுத்தோம்னா நம்மளுக்கு மிக்சியில் அடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. நம்ம வறுத்துட்டுங்க. அடுத்தது நம்ம கத்தாழை போய் அந்த உள்ளே இருக்க ஜல்லு மட்டும் சீவி எடுத்துகிட்டு வரலாங்க. கத்தாழைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டுங்க. நம்ம இப்போ போய் கத்தாழை போய் சீவி எடுத்துகிட்டு வரலாங்க. வாங்க போகலாம். இந்த மாதிரிங்க இது அலங்காது ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரிங்க நம்ம அந்த தோலை வந்து இப்படி நீக்கிக்கலாங்க. அப்புறம் இந்த தோலை நீக்கிங்க இப்படி நம்ம கட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஜெல்லு மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்களா ஜெல்லு எடுத்துட்டோம். அப்புறம் இந்த ஜெல்லை எடுத்துங்க நம்ம கழுவி தாங்க ஜூஸ் போடுவோம்.
பார்த்தீங்களா இந்த மஞ்சள் திரவம் பார்த்தீங்களா? இதுதாங்க. இது வெளியே ஏற்றுனா தாங்க நம்மளுக்கு ஜூஸு போடுறதுக்கு ஏற்றதாக இருக்குது, கசப்பு வராது. இவ்வளோதாங்க ஜூஸ் போடுறது. இந்த ஜூஸுனால் என்ன நன்மைகள்னா, நம்மளுக்கு வந்துங்க உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு ஹீட்டை வந்து கம்மி பண்ணி கொடுக்கு. அப்புறம் நம்ம குடல் புண்ணு இருந்தாலுங்க குடல் புண்ணு சரியாகும். நம்ம சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகரு இருந்தாலும் சுகரை கம்மி பண்ணுங்க. இதில் பற்களுக்கு நல்ல சத்துங்க, எலும்புகளுக்கு நல்ல சத்துங்க. நம்ம உடம்புல இருக்கிற நஞ்செல்லாம் எல்லாமே வெளியே ஏற்றிருங்க. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நெஞ்சு எல்லாமே வெளியே ஏற்றுறீங்க. இந்த ஜூஸு யார் யார் குடிக்கக்கூடாதுன்னாங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறீங்க, ஆஸ்துமா இருக்கிறீங்க, சீக்கிரம் சளி பிடிக்கிறீங்க வந்து இந்த ஜூஸை வந்து எடுத்துக்க வேண்டாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப குளிர்ச்சி இல்லைங்க. அதனால் இதை நீங்கள் சேர்த்தும் போது உங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் அதனால் உடம்பு ரொம்ப கூலிங்காக இருக்கிறீங்க, எளிதில் சளி பிடிக்கிறீங்க, இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்க வேண்டாங்க. அப்படி எடுக்கிறன்னா டாக்டருடைய ஆலோசனைப்படி நீங்கள் இந்த ஜூஸை எடுத்துக்கலாங்க. இந்த ஜூஸு குடிக்கிறதுனால நம்மளுக்குங்க பிம்பிள்ஸ் வராதுங்க, பிம்பிள்ஸ் வராதுங்க, முகம் வந்து பொலிவடையுங்க. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால இந்த கோடை காலத்தில் வர வெயில்னால நம்மளுக்கு தோல் சுருக்கம், பருகு இதெல்லாம் வந்து வராதுங்க. இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சது சிலது தான் சொல்லியிருக்கிறேன்.
இதுக்கு சித்த வைத்தியத்தில் வந்துங்க இன்னொரு பேருங்கூட இருக்குதுங்க. இதுக்கு சித்த வைத்தியத்தில் குமரி என்னன்னு இன்னொரு பேருங்கூட இருக்குங்க. நம்மளை வந்து எப்பவுமே இளமையாக வச்சுருக்குங்க. நம்ம வயசானவங்க கூட இளமை தோற்றம் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஆனால் இது வந்து அடிக்கடி சேர்த்திக்கணுங்க. சும்மா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கெல்லாம் சேர்த்துனீங்கன்னா இதனுடைய பயன்கள் இருக்காதுங்க. தொடர்ந்து எடுத்துக்கும் போது தாங்க நான் சொல்கிறது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸு செஞ்சும் கூட நீங்கள் குடிக்கலாங்க. நான் எல்லாம் சீவிட்டுங்க. நீ வந்து இதை வந்து 7 டைம் வாஷ் பண்ணணுங்க. அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நம்மளுக்கு போனால் தானுங்க நம்ம வந்து ஜூஸுக்கு அது ஏற்றுதுங்க. நான் வந்துங்க இப்போ எல்லாம் சீவிட்டேன். இனி போய் அதை நான் கழுவ போகிறேங்க. வாங்க கழுவலாம். இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணியில் 7 டைம் வாஷ் பண்ணுவானுங்க. அப்போ தான் அந்த வழுவழுப்பு தானே போகும். பாருங்க நான் எப்படி அலசம் பார்த்தீங்களா? 7 டைம் நீங்கள் நல்லா தண்ணியில் கழுவணும். நல்லா போட்டு கழுவுனீங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை, கசப்பு தன்மை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தான் அது வந்து ஜூஸு போடுறதுக்கு ஏற்றுதுங்க. நல்லா கழுவியாச்சுங்க. நீ வந்து நம்ம ஜூஸ் போடணும். நம்ம வந்து எல்லாமே அரைச்சிட்டுங்க. சீரகம், மிளகு, கருவேப்பிலை, உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டுங்க. இனி வந்து நம்ம குடிக்கிறதுக்கு வந்து ஏற்றுதுங்க. இதை பாருங்க, அரைச்சாச்சு. இனி நம்ம போய் நம்ம விற்பனைக்கு கிளம்பலாம். இப்போ வந்துங்க நம்ம இந்த நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதுலேயே ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க ஜூஸு. இப்போ பாருங்க, நான் நல்லா கலக்கிட்டுங்க. நல்லா கலக்கியாச்சுங்க. இனி வந்து நான் ஒரு டம்ளர் குடிக்கிறேங்க. டம்ளரு ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மோரும் குளிர்ச்சிங்க, கத்தாழை குளிர்ச்சிங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லா இருக்குங்க. நம்ம ஜூஸுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. நீ நம்ம கொண்டு போய் விற்பனைக்கு நம்ம கிளம்பிட்டோம். நீ எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க. நானும் கிளம்புறேங்க.